ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு வருஷத்தில் வந்தோன்னே நீங்கள் முதலமைச்சராகணும்னு கனவு கூட காணாதீர்கள். கேவலம் அல்ல. சசிகலாவின் கால்களிலே ஊர்ந்து விழுந்தீர்கள். ஊர்ந்துங்கிற வார்த்தைய இந்த கிழட்டு நாய்க்கு இருக்கிற திமிர் இருக்க மூஞ்சியில இதுக்கு மேலே ஒரு மனுஷன் கறியை அப்ப முடியுமா? அன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணியிருக்கானா. நீட் தேர்வை இதுவரை திமுக அடிக்கிற அடி தாங்க முடியாம இராணுவம் பாகிஸ்தானை நோக்கி ஏவுகணை தாக்குதல். இதற்கு ஸ்டாலின் தான் காரணம். கட்டிய கணவனை கல்லால் எறிந்து மனைவி கொலை. கைதி நம்பர் ஆறு ஒன்று ஒன்று பழனிசாமி இப்பொழுது சிறைச்சாலையில் கொடியேற்றுவார்னு சேலம் ஜெயிலில் வேணா எடப்பாடி கொடியேற்றுவார். பெண்களை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் கொச்சப்படுத்திட்டு தானே யாருன்னா. ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு வருஷத்தில் வந்தோன்னே நீங்கள் முதலமைச்சராகணும்னு கனவு கூட காணாதீர்கள். அந்த கட்சி கூட இன்னைக்கு ஐயா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போகிறாராம். யாரு? மேப்படி எடப்பாடி பழனிசாமி. கேவலம் அல்ல. சசிகலாவின் கால்களிலே ஊர்ந்து விழுந்தீர்கள். அந்த சட்டமன்றத்தில் ஊர்ந்துங்கிற வார்த்தையை சொன்னோன்னு ரோசம் வந்துருச்சியா எல்லாத்துக்கும். நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியிலே ஊர்ந்து சென்றது ஆட்சின்னு உடனே உதயகுமார் எந்திரிச்சு ஊர்ந்துங்கிற வார்த்தையை ஏன் ஊர்ந்துங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு ஏன் சுருக்குன்னு படுது? இந்த பெண்கள்லாம் மாமியார் மாமியார் வீட்டில் சாடை பேசிக்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? மாமியார் அந்த பக்கம் நிற்கும், மருமக இங்கிட்டு நிற்கும், ஒரு நாய் அந்த பக்கம் போகும். மருமக இந்த கிழட்டு நாய்க்கு இருக்கிற திமிர் இருக்கே, கல்லெடுத்து அடித்தா எப்படி இருக்குன்னு தெரியுமா? மாமியாருக்கு புரிஞ்சிடும், இவன் நாயை சொல்லலை நம்மளைத்தான் சொல்கிறான். உடனே இந்த பக்கம் ஒரு கோழி போகும். மாமியாக்காரி, இந்த வெடக்கோழிக்கு இருக்கிற திமிர் இருக்கே, கழுத்தை திருகி ரசம் வச்சு நான் குடிக்கலை. இது கோழிக்கிட்டையும் நாய்க்கிட்டையும் அவங்களுக்குள்ளே பேசிக்கிடுவாங்க. அது மாதிரி ஊர்ந்துங்கிற வார்த்தையை கேட்டோடனே உடனே ஐயாவுக்கு கோபம் வந்து ஊர்ந்து என்ற வார்த்தையை சட்டமன்ற குறிப்பிலிருந்து நீக்குங்கள். தலைவர் கலைஞர் மகன் உடனே சொல்றார், ஊர்ந்து என்ற வார்த்தையை எடுத்து விட்டு தவழ்ந்து என்ற வார்த்தையை வேண்டுமானால் போட்டுக்கொள்ளலாம்.
மூஞ்சியில் இதுக்கு மேலே ஒரு மனுஷன் கறியை அப்ப முடியுமா? அன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணியிருக்கானா. அப்புறம் ஒன்று கேட்டார், நீட் தேர்வை இதுவரை திமுக எதிர்த்து ஒன்றிய அரசிடமிருந்து விலக்கு பெறவில்லை அப்படின்னார். தலைவர், நீங்கள் தான் இப்போ கூட்டணி வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் இப்போ ஒரு கண்டிஷன் போடுங்க, நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற்றால்தான் உங்கள் கூட கூட்டணி வைப்பேன்னு ஐயா தைரியசாலி உடனடியாக போய் சொல்லுங்கன்னு வெளிநடப்பு. அவ்வளோதான். அடிக்கிற அடி தாங்க முடியாமல் இன்னைக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் நல்லா பாருங்கய்யா வீடியோ, சைக்கிள் காணான்னு ஒரு புள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுது, அந்த காவல்துறைக்காரன் அந்த பொண்ணை வந்து ரூமு கூட்டு போய் கெடுத்திருக்கான், இதற்கு ஸ்டாலின் தான் காரணம் அப்படின்னு. அந்த பத்திரிகைக்காரங்கெல்லாம் ஏயா ஏதோ பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த போறியாக்க, கூட்டணியை பற்றி பேச போகிறாருன்னா இந்த வீடியோவை எடுத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்து இந்த பேப்பரில் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்தியாக தான் படிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்தியா இராணுவ இராணுவம் பாகிஸ்தானை நோக்கி ஏவுகணை தாக்குதல், அதெல்லாம் படிக்க மாட்டேன். கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கட்டிய கணவனை கல்லால் எறிந்து மனைவி கொலை, அதை உட்காந்து படிப்பேன். இது முகரைக்கு கள்ளக்காதலன் வேற. அதுக்கு அடுத்த ஒரு செய்தி, பள்ளி ஆசிரியர் பள்ளி மாணவிகளுடன் தகாத நடவடிக்கையில் ஈடுபட்டதால் பள்ளி ஆசிரியர் கைது, அதை படிப்பேன். நல்ல செய்திகள்லாம் படிக்க மாட்டான். இன்னைக்கு தினத்தந்தியில் நீங்கள் இன்னைக்கு பாருங்கள், ஒரு செய்தி வந்திருக்கு. ரெண்டு செய்தி இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்காது. ரெண்டுமே திண்டுக்கல்ல இருக்க செய்தி. ஒரு செய்தி திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவர்களில் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்ட முருகன் என்ற ஆசிரியர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகள் அவர் சிறை தண்டனை பெற்றார். இது ஒரு செய்தி. எடப்பாடி பழனிசாமி இதைத்தான் படிப்பார். பக்கத்திலே இன்னொரு செய்தி இருக்கு. ஐநூறுக்கு அறநூறுக்கு நான் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க்குகள் வாங்கி ஓவியாஞ்சலி என்ற ஒரு பழனியைச் சேர்ந்த மாணவி திண்டுக்கல் மாவட்டத்தில் தமிழகத்திலே முதலிடம் பெற்றிருக்கிறார். அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கிலீஷில் மட்டும் ஒரு மார்க் போயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. போன வருஷம் அறநூறுக்கு அறநூறு வாங்கினது எங்கள் திண்டுக்கல்கார பிள்ளை தான். உண்மையிலே திண்டுக்கல்னு சொல்லிக்கிறதுல சந்தோஷம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கியிருக்கேன். அந்த செய்தியை வாசிங்க.
பூரா அந்த டுபாக்கூர் செய்திகளை வாசித்து கொண்டு இதற்கு முதலமைச்சர் தான் காரணம் என்று ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வெட்கமில்லாமல் என்று பேசி கொண்டிருப்பது அநாகரிகமான செயல் இல்லையா? பெண்களை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் கொச்சப்படுத்திட்டு தானே இருந்தா. பழைய பாடல்களெல்லாம் பெண்களை உயர்வுபடுத்தி நிறைய பாட்டு இருக்கு. ஆனால் நக்கல் பண்ணுற பாட்டு அதை விட இருக்கு. உதாரணத்துக்கு முதல் பாட்டு தூக்கு தூக்கியில் டி எம் சௌந்தரராஜன் பாடுவார். கண்டால் கொல்லும் வீசமாம் கட்டழகு மங்கையரை நாம் கொண்டாடி திரியாமல் குருடானது காலம். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாது. அங்கே ஒருத்தர் ஆகா அப்படிங்கிறார். என்ன பாதிக்கப்பட்டாரோ? பெண்களை நம்பாதேன்னோன்னா ஆகாங்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரபாபு பாட்டு மகாதேவியில் வரும். கோலமாமத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியை நம்பலாம், ஆனால் இந்த சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும். இப்போ ரீசெண்டாக ஒருத்தன் பாடியிருக்கான், பொம்பளைங்க காதலைத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே. உடனே எல்லாரும் நம்பி விடாதேன்னு கோரஸ் பாடுறான். ஒரு பெண்ணை நம்பாதேன்னு ஒரு காலத்தில் பாடல்கள் எல்லாம் பாடிய பொழுது பெண்களை நம்பிய ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் யா. நம்ம அருணாச்சல ஐயா சொன்னார்ல, இந்த முன்னால் உட்காந்துருக்காங்க ஆண்களெல்லாம், கல்யாணம் முடித்தவங்களா இல்லையாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கா ஒருத்தர் முகத்திலேயாவது? முடித்தவரும் அதே மாதிரி தான் இருப்பார், முடிக்காதாலும் அதே மாதிரி தான் இருப்பேன். ஒரு வித்தியாசம் கண்டே பிடிக்க முடியாது. ஒரு மொழியை வச்சு வேணால் கண்டுபிடிக்கலாம். அந்த அப்படியே உட்காந்துருப்பார். ஏன்னு பதினஞ்சு வருஷம் ஆச்சியா கொண்டு வந்து என் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்க இந்த அயப்பாக்கத்தில். அவன் மகத்தில் கட்டியிருந்த நெருப்பை என் தலையில் இறக்கி வச்சுட்டு போயிட்டேன், அன்னைக்கு பிடிச்ச தீக்கி தான் அப்படின்ட்டு உட்காந்துருப்பார். கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மொழியை வச்சு வேணால் கண்டுபிடிச்சான், அடையாளம் எதுவும் இருக்காது. ஆனால் என் சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடித்திருக்கிறார்கள்னு அடையாளம் இருக்கான். இங்கே ஒரு பொட்டு வச்சுருப்பாங்க, அந்த அங்கே ஒரு தங்கச்சி வச்சுருப்பாருங்க பெருசாக அந்த இடம் இந்த வரைக்கும். நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், எதுக்குக்கா கல்யாணத்துக்கு பிறகு இந்த கோட்டுக்கு நடுவில் இவ்வளோ பெருசு பெருசாக வைக்கிறீங்கன்னா, எல்லாம் வைக்கிறாளுங்க அதனால தான் நானும் வைக்கிறேன்னுச்சு. இன்னொரு அக்காட்ட கேட்டதுக்கு அதையும் வைக்கலைன்னா ஒரு அஞ்சு பேர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பின்னாடியே வாரானப்பா, அதுகள்கிட்ட தப்பிக்கிறதுக்கு தான் இந்த பொட்டை பெருசு பெருசாக நான் வச்சுக்கிட்டு திரிகிறேன். இங்கே பொட்டை பெருசாக வைக்கிறதுக்கு அது காரணம் இல்லை. வலது பக்க வகுடு பிறந்த வீடு, இடது பக்க வகுடு புகுந்த வீடு. ரெண்டு வீட்டுக்கும் மங்களத்தை தருபவள் ஒரு பெண்ணுங்கிறதுனால தான் அந்த பொட்டை கோட்டுக்கு நடுவில் வைப்பாங்க. கோயிலில் விபூதி கொடுத்தா வாங்கி கொஞ்சம் குங்குமம் கொடுத்தா இங்கே கொஞ்சம் வச்சு இங்கே வச்சு இங்கே வச்சு செவுத்து பக்கம் திரும்பி அந்த தாலி கொடி எடுத்து அதில் இப்படி ஒரு அமுக்கு அமுக்கி அப்படி கண்ணில் ஒத்திக்கிடுவாங்க. ஏம்மா அதில் பொட்டு வைக்கிறேன்னா அதில் அவர் இருக்கார். யார் அந்த மஞ்சள் கயிற்றுல தண்டி அவன் புருஷன் இவ்வளோ பெருசு இருப்பான். ஆட்டோவில் உக்காந்தா ஒரு ஆட்டோ முழுசும் இருப்பான். அவன் இந்த மஞ்சள் கயிற்றுல இருக்கான் நம்பி பொட்டு வச்சு கண்ணில் ஒத்திக்கிட்டு எதையுமே பத்திரமா பாதுகாக்கிறது நீங்கள் தான். அதனால தான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ம பிள்ளை பெறக்கூடிய அந்த பேரு கூட இன்னைக்கு ஆம்பளைகிட்ட கொடுத்துருந்தா ஒருத்தராவது பத்து மாதம் முழுசாக சமந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆறாவது மாதமே டாக்டர்கிட்ட இதை அறுத்து எறிஞ்சிருங்க, நம்மளால் தூக்க முடியல ஐயா, நான் பெட்டியவே கூலிக்காரன்ட்ட கொடுத்து தூக்கிட்டு வருவேன், பத்து மாதம் இதை எவன் தூக்கிட்டு திரிவேன் அப்படின்னு அறுத்து எரிஞ்சிருவாங்க. தாலி ஆம்பளை கழுத்தில் கட்டிருந்துன்னு ஒரு சிஸ்டம் மாறி இருந்தால் ஒருத்தர் கழுத்தில் ஒரு கிராம் இருந்திருக்குமா? அரை கிராம் இருந்தால் கூட அடகு வச்சு கட்டிங்க ஊற்றிருப்பேன். போதையில் மஞ்சள் கயிறை பிச்சு இது எதுக்கு கழுதையா படா, அவங்க தான் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருப்பாங்கன்ட்டு மருதகாசி பாட்டில் சொன்னார்ல, பொதியை ஏட்டி வந்தியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு சென்னக்கண்ணு, உங்க அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. ஒரு பெண்ணிடம் அந்த உரிமை தொகை கொடுக்கட்டால் தான் அது ஆறை நூறாக மாற்றக்கூடிய ஆற்றல் என் சகோதரிக்கு உண்டுன்னு தான் மகளிர் உரிமை தொகையை அவங்கள்ட்ட கொடுத்தார். ஆண்களுக்கு நிறைய செலவு இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு வர்றப்பயே ஒருத்தன் மாப்பிள்ள எதுக்கு ஆயிரம் ரூபாய்க்குமா வீட்டுக்கு இப்போ அரிசி வாங்க போகிற, ஒரு எழுநூறுரூவாய்க்கு வாங்க மாப்பிள்ள, முந்நூறுரூவாய்க்கு வாங்கு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு ஒரு ரூபா மட்டை வாங்கி அப்புறம் பிரதர், ஆமாம் பிரதர், என்ன பிரதர் அப்படிம்பாங்க. ஒரு ஆஃப் முடிஞ்சிடேன், இன்னொரு டூ ஃபிஃப்டி ஆடு, இன்னொரு டூ ஃபிஃப்டி, ஆயிரம் காலியாகி ரெண்டு அன்றாயிரம் ரூபா சாக்கடையில் கிடக்கும். தலைவர் கொடுத்த காசு சாக்கடையில் கிடக்கும். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நானும் ஒரு ஆம்பளை தான், செலவு இருக்கேன் ஆம்பளை. தான் நடந்து வந்தேன், ஒருத்தர் லியோனின்னு அப்படின்னாரு.
அவர் வாயில் இருக்க காற்று என் மூக்கில் பட்டுச்சு, இன்னும் எனக்கு கிருகிருன்னு வருது. அப்போ பார்த்துக்கிறங்க, அவர் கையில் ஆயிரம் ரூபா போனால் என்ன ஆகும்? நான் குறையாக சொல்கிறேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. என் தலைவருடைய திட்டம் சாதாரண திட்டம் அல்ல. மகளிருக்கு உதவித்தொகை என்று கொடுப்பதற்கு பதிலாக உரிமை தொகை என்று கொடுத்த ஒரே தலைவர். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இன்னைக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்று தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லியிருக்கு. இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலம் எது என்றால் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் நாற்பத்தி ஓரு சதவீதம் வேலைக்கு செல்லும் பெண்கள் இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் தான். இதை பார்த்தாரியா என் தலைவர்? மாவட்ட மாவட்டத்துக்கு தோழி என்ற பெயரில் பெண்கள் தங்கும் விடுதியை அமைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏழாயிரம் பெண்கள் தங்கிறதுக்கு தோழிங்கிற விடுதியை அமைத்திருக்கிறார். இன்னைக்கு தாம்பரத்திலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விடுதி, கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பெண்கள் தங்குகிற அளவிற்கு தோழி என்ற விடுதியை கட்டி பெண்களுக்கு பாதுகாப்பான பணியை உருவாக்கிய தலைவர் இந்தியாவிலேயே நம் தளபதி மு க ஸ்டாலின் என்ற தலைவர் தானையா. மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு வந்து இந்த ஜவுளி கடையில் வேலை பார்க்குற பெண்கள் காலையில் போய் நின்னாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அதில் அந்த துணி எடுக்க போகிற பெண்கள் படுத்துகிற கொடுமை, அந்த சிவப்பு சீலையாக எடுக்க எடுத்து போடுங்க, ரொம்ப சிவப்பாக இருக்குது, லைட்டு சிவப்பாக எடு எடுங்க, ரொம்ப லைட்டாக இருக்குது, ரெண்டுக்கும் மீடியமாக எடு. கூட போன புருஷன் எடுங்கடி எதையாவது, எவ்வளோ நேரம் தான் போய் வெளியே இல்லையா, நாங்கள் மெதுவாக எடுத்துகிட்டு வரோன்னு துரத்தி விட்டுருச்சு. மூணு நாலு மணி நேரம் கழிச்சு அந்த அம்மா வருது, எடுத்துட்டியான்னு கேட்குறாரு வீட்டுக்காரரு. ஒன்றும் சரியில்லை, வாங்க அடுத்த கடைக்கு போகலான்ட்டு. ஏ நாலு மணி நேரம் சேலையை பார்த்துட்டு ஒன்றும் சரியில்லையா? இது மாதிரி காலையில் எட்டு மணிக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜவுளி கடையில் வேலை பார்க்கும் பெண்கள் நின்று கொண்டே இருக்கிறார்கள் என்பதை கவனித்த தலைவர் உடனடியாக அரசாணை பிறப்பித்தார். ஜவுளிக்கடையில் நின்று வேலை பார்க்கும் பெண்களுக்கு நாற்காலிகள் வழங்கி அவர்களை அமர வைக்க வேண்டும் என்று அந்த பெண்களுடைய கஷ்டத்தையும் தீர்த்து வைத்த தலைவர் நம்ம தலைவர் இல்லையா? எத்தனை திட்டங்கள் சொல்றது. இங்கே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் உட்கார்ந்துருக்காங்க, ஹிந்து சகோதரர்கள் விபூதி அடிச்சுட்டு குங்குமம் போட்டு உட்காந்துருக்காங்க, சிலுவை போட்டு கிறிஸ்தவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய நாடு, இலங்கை வந்து பௌத்த மத நாடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ரிலிஜியன் அஃபிஷியல் ரிலிஜியன் அப்படின்னு இருக்குது, அரசாங்க மதம். பாகிஸ்தானுக்கு அரசாங்க மதம் வந்து இஸ்லாம். ஆனால் அப்படி தனியாக முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை இஸ்லாமியர்களுக்கென்று பிரிக்கும் பொழுது நமது இந்தியாவில் இருந்த இஸ்லாமியர்கள் சொன்னார்கள், எங்களுக்கென்று அந்த நாட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு இந்தியா தான் நாடு, இந்த நாட்டில் தான் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் சிறுபான்மையினர் பாதுகாப்பு சட்டம் என்பதை உருவாக்கினார். ஆனால் அந்த சட்டத்தை மீறி இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்தது பாஜகவினுடைய ஆட்சி. அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தவர் யார் தெரியுமா? மேற்படி எடப்பாடி பழனிசாமி. பாராளுமன்றத்தில் ஆதரித்து வழியே வந்துட்டு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஆதரித்தோம். வெக்கமா இல்லை? இப்போ பிஜேபி கூட சேர்ந்திருக்கீங்களே, நாளைக்கு கேட்பாங்க, மும்மொழி கொள்கையை பிஜேபி திணித்தால் என்ன செய்வீர்கள்? கூட்டணி தர்மத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக தேசிய கல்விக் கொள்கையை இங்கே ஏற்று ஏற்றுக்குவான், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்குருவான், ஹிந்தியை திணிக்க அனுமதிப்பான், நீட் தேர்வை இன்னும் ரெண்டு எக்ஸாம் சேர்த்து வைங்கடான்னு சொல்லி அனுமதிப்போம் என்று அப்போதும் ஏட்டிக்கு பூட்டியாக பதில் சொல்லக்கூடிய கபட நாடகம் ஆடுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மத்தியில் நான்கு ஆண்டுகள் சாதனைகளை மட்டுமே படைத்த ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். சிறு குழந்தைகளிலிருந்து முதியோர் வரை, ஆதரவற்ற குழந்தைகளிலிருந்து திருநங்கைகள் வரை, சாதாரண ஏழை பெண்களிலிருந்து நடுத்தர பெண்கள் வரை எல்லோருக்குமான எல்லாமான திட்டங்களையும் வகுத்து கொடுத்த நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று தேசிய கொடியை சென்னை கோட்டையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தில் ஏற்றப்போவது நம் தளபதி மு க ஸ்டாலின் தான். எடப்பாடி பழனிசாமி அவங்க எடப்பாடியில் இருக்க சிலுவம்பாளையத்தில் வீட்டு முன்னால் ஒரு கொடிமரத்தை ஊனி அவர் தேசிய கொடியை ஏற்றி அவராக முட்டாய் கொடுத்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இல்லாட்டி ஜெயிலில் இருப்பார். கைதி நம்பர் ஆறு ஒன்று ஒன்று பழனிசாமி இப்பொழுது சிறைச்சாலையில் கொடியேற்றுவார்னு சேலம் ஜெயிலில் வேணால் எடப்பாடி கொடியேற்றுவார்.